வணக்கம் அன்பு இந்து சொந்தங்களுக்கு. இப்ப இந்துமதத்தின் மீது ஒரு யுத்தம் நடக்குது, அதாவது மௌன யுத்தம்னு சொல்லுவாங்க. அது ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அது எந்த ரீதியில நடக்குதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, கடவுள் மறுப்பாளர்கள்னு சொல்லக்கூடிய நாத்திகர்கள் அவங்கள வச்சு இந்த இந்து மதத்தோட கலாச்சாரம் மற்றும் அதோட வரலாறை அழிக்கிறதுக்குள்ள முயற்சி நடக்குது. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களை அவங்க மதத்துல இருந்து வெளியேற்றினாலோ அல்லது கடவுள் மறுப்பாளர்கள் பக்கம் கொண்டு வந்துட்டாலோ அது வந்து அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். அதுக்காக இந்த முயற்சி ஒரு பெரிய முயற்சியா நடக்குது. மக்களை சிந்திக்கவே விடாம பார்த்துக்கிறது தான் இவங்களோட வேலை. புது புது ஐட்டமா கொண்டு வந்து நம்ம மேல திணிப்பானுங்க. அதுல வந்துட்டு அவனுங்க கை தேர்ந்தவனுங்க அவனுங்க. அந்த வகையில் அவனுங்க ஒவ்வொரு முறையும் இந்த இந்து மதத்தின் மீது நடத்தப்பட தாக்குதலை பல வகையில செய்யறானுங்க. இதுக்குன்னு ஒரு போராளிகள், அதாவது போலி போராளிகள், பேடு போராளிகள், பணம் கொடுத்தா மட்டும்தான் பேசுவானுங்க. அதுவும் கடைசியா எப்ப வந்து உச்சத்துக்கு வருவானுங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த சட்டமன்ற எலெக்ஷன், பாராளுமன்ற எலெக்ஷன், இந்த ரெண்டு நேரத்திலையும் இந்த மதங்களை கையில எடுத்துட்டு அரசியல் பண்ணுவானுங்க. அப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு மதத்தை திட்டினா அடுத்த மதத்துக்காரங்க அவங்க பக்கம் வந்துருவாங்கன்ற ஒரு பெரிய சூட்சமத்தை கையில எடுத்திருப்பானுங்க. ஒண்ணு இல்ல, இப்ப வரப்போற சட்டமன்ற எலெக்ஷனுக்கு பாத்தீங்கன்னா இந்து மதத்தை திட்டுறதுக்கும் இந்து மதத்தை இழிவுபடுத்துறதுக்கும் ஒரு கூட்டம் களத்துல இறக்கியிருக்காங்க. அவங்க எல்லாமே பேடு போராளிகள். பேடுன்னாக்கா புரிஞ்சுக்குவீங்க, பணம் கொடுத்து பேச வைக்கப்படுறவங்க. அவங்களுக்கு அதுதான் வயிற்று பொழப்பாவே இது இருக்கும். அவங்க எல்லாம் வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு வேலை அசைன்மெண்டா கொடுக்கப்படும். அந்த அசைன்மெண்ட்டை அவங்க வந்து சரியா பயன்படுத்துவாங்க. இதோட முழு காணொலி வந்து விரைவில் உங்களுக்கு வெளியிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்துக்களை ஒற்றுமையா இருக்கிறதுக்குள்ள வழியை பாருங்க. இது எவ்வளவு பெரிய மத தாக்குதல்ங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நன்றி.